அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி புதன் பகவான் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். இதன் காரணமாக கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு தற்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புதனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது 10ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் புதன் அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்போது பல வழிகளையும் விரயங்கள் ஏற்படுங்க. பயணங்கள் அதிகரிக்க இருக்கு. காலையில் ஒரு ஊர், மதியம் ஒரு, மாலையில் ஒரு ஊர் என்று சொல்லும் விதத்தில் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்தவரை இதனால் ஆரோக்கிய சீர்கேடுகள் உருவாக இருக்கு. நம்பிக்கைக்கு பாத்திரமாவாங்க. அதே போல் பாத்திரமாவீங்க. உங்களை விட்டு விலகினாலும் நாடு மாற்றம் செய்ய நினைத்தவர்களுக்கு அவை தாமதப்பட இருக்கு. வெளிநாட்டில் உள்ளவர்களின் வேலையில் மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் அது விரும்பும் விதத்தில் அமையாது. அரசியல் களத்தில் உள்ளவர்கள் மக்கள் செல்வாக்கை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள இயலாதுங்க. அது மட்டுமில்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்கள் நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இத்தருணங்களுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் அஷ்டமாதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கிறார். எனவே பணம் ஒரு புறம் வந்தாலும் மறுபுறம் விரயங்களும் வந்தபடியே இருக்குங்க. இழப்புகள், எதிர்பாராத குறுக்கீடுகளும் வந்து கொண்டே இருக்கும். யாரையும் நம்பி எதையும் செய்ய இயலாது. திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லுங்க. திடீர் திடீரென சோதனை வரலாங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. சொன்ன சொல்லை காப்பாற்ற இயலாது. துணிவும் தன்னம்பிக்கையும் குறையுங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்கள்ல நீங்கள் வரவை காட்டிலும் செலவுகள் என்பது உங்களுக்கு சற்று அதிகமாக இருக்குங்க. அதனால் ஆரம்பத்திலேயே கவனமாக செலவு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். அவரோடு ராசிநாதனான புதன் பகவானும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. இப்போதைக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு சேர்க்கை தான் உங்களுக்கு பெருமளவு உதவிகரமாக அமைய இருக்குதுங்க. 10ஆம் இடம் குரு சேர்க்கை சுக்கிரன் சேர்க்கையை நம்பி புது தொழில்களை ஆரம்பிக்க வேண்டாங்க. அதிக முதலீடு தேவைப்படும். எந்த முயற்சி இப்போதைக்கு வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. தடைகளை தாண்டி விடுவீங்க. என்றாலும் சற்று தாமதமும் சிரமம் ஏற்பட இருக்கு. ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் இருப்பது சிறப்பான பலன்களை தருங்க. 6ஆம் இடத்தில் அமர்ந்த ராகுவும் சனியும் ஆற்றல் தருவாங்க என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. தொழிலில் முன்னேற்றம் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. தகவல் தொழில்நுட்ப துறையில் பணிபுரிபவர்களுக்கு புதிய உயர்வு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் அக்னி கிரகமான செவ்வாயும் விரயஸ்தானத்தில் சூரியனும் சஞ்சரிப்பதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்குதுங்க. வருமானம் திருப்திகரமாக இருப்பினும் செலவுகள் கட்டுக்கடங்கிய இருக்கும். தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் இத்தருணங்களில் புதிய கடன்களை ஏற்க நேரிடுங்க. அவற்றை தவிர்ப்பது நல்லது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை வரன் அமைவது கடினங்க. அது மட்டும் இல்லாம வருவாயை விட செலவுகளே அதிகமாக இருக்கும் என்பதால் ஆரம்பத்திலேயே தேவையில்லாத வீண் விரய செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அது மட்டுமில்லாமல் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் சனி ராகு இணைந்திருப்பது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நன்மைகள் ஏற்படவிருப்பதை எடுத்து காட்டுதுங்க. மேலதிகாரிகளும் சக ஊழியர்களும் ஒத்துழைப்பாங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சிறு பதவி உயர்வு ஒன்றையும் இப்போ தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று பணியாற்றும் ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. அதே போல் எளிதில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்கு. ஒரு சிலருக்கு பதவி உயர்வும் வெளியூர் மாற்றங்களும் கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமாக இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்தை அதிகரித்துக் கொள்வதற்கும் உற்பத்தியை அதிகரித்துக் கொள்வதற்கும் விற்பனை திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் ஏற்ற ஒரு மாதமாக தான் இந்த தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் புதிய விற்பனை கிளைகள், ஏற்றுமதி நிறுவனங்கள் ஆகியவற்றை திறப்பதற்கு கிரக நிலை அனுகூலமாக இருக்குதுங்க. வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாக இருக்குதுங்க. புதிய முதலீடுகள் நீங்கள் துணிந்து ஈடுபடலாங்க. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் லாபகரமான புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி உங்களை தேடி வருங்க. வருமானம் உயர இருக்கு. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள இந்த காலகட்டம் உதவிகரமாக அமைய இருக்குதுங்க. வெளிநாடுகளில் உள்ள அன்பர்கள் சங்கீத வாய்ப்புகள் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற தருணம் என்பதை சுக்கிரன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் எடுத்துக்காட்டுது. சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள் பங்கேற்கும் வாய்ப்பும் தொடர்ந்து கிடைக்க இருக்குதுங்க. திரைப்படத்துறையினருக்கு தொடர்ந்து சில வருடங்களாகவே ஏற்பட்டு வந்த பின்னடைவு இப்போது நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே போல மாணவ மாணவியருக்கும் கல்வியில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டுள்ளதால் பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு படிப்பில் உற்சாகத்தை ஏற்படுத்த இருக்கு. வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை தனது அதிகாரத்திற்குள் வைத்துக் கொண்டுள்ள செவ்வாய் கிரகம், அதனால்தான் அவர் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். ஜோதிட கலை அவர் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக வலம் வருவதால் நன்மைகள், நல்ல விளைச்சலும் வருமானமும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. வயல் பணிகளுக்கு அவசியமான இடுபொருட்கள், தண்ணீர் வசதி, உரம், விதை மற்றும் நாற்றுக்கள் அனைத்து எந்தவித தடங்களும் இன்றி உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபத்தில் நெய் சேர்த்து வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.